டிசம்பர் இருபத்தி ஐந்து புதன்கிழமை. வார்த்தை மாம்சமானார். அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணினார். யோவான் ஒன்று பதினான்கு. அன்றன்றுள்ள அப்பம் வாசகர்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறேன். உங்களுடைய குடும்பத்தினருடன் சந்தோஷமாய் கொண்டாடுகிற இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே தேவ பிரசன்னமும் தெய்வீக சந்தோஷமும் உங்களில் நிறைவாயிருப்பதாக. இன்று நமக்காக பாலகனாக பிறந்திருக்கிற இயேசு கிறிஸ்து யார்? ஆம், அவர் பூரண தேவனானவர். அதே நேரம் பூரண மனிதனாகவும் அவர் அவதரித்தார். அவர் பிதாவுக்கு சமமாயிருந்தவர். தம்மை தாமே வெறுமையாக்கி மனிதனானார் என்று பிலிப்பியர் இரண்டு ஆறு ஏழில் வாசிக்கிறோம். அதே வார்த்தையை அப்போஸ்தலனாகிய யோவானும் அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி என்று எழுதுகிறார். யோவான் ஒன்று மற்றும் பதினான்கு. இயேசு கிறிஸ்துவை குறித்து இரண்டு சத்தியங்களை நாம் பூர்ணமாய் அறிந்து கொள்ள வேண்டும். அதோடு அவற்றை ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கவும் வேண்டும். முதலாவது, அவர் தேவனானவர். இரண்டாவது, அவர் வார்த்தையானவர். இந்த இரண்டு சத்தியங்களும் இரண்டு இறக்கைகள் உள்ள ஒரு பறவை போல இருக்கின்றன. ஒரு சிலர் ஒரு இறக்கையை கண்ணுக்கு தெரியாமல் மறைத்து வைத்துக் கொண்டு மறு இறக்கையை மட்டும் பறக்க விடுகிறார்கள். அதாவது இயேசு வெறும் மனிதனே என்றும் அவர் ஒரு நல்ல மனிதன் என்றும் தீர்க்க தரிசனம் உரைத்த மனிதன் என்றும் அற்புதம் செய்த மனிதன் என்றும் சொல்லி அவருடைய மனுஷீகத்தை மட்டுமே குறிப்பிட்டுவிட்டு தெய்வீகத்தை மறுதலித்து விடுகிறார்கள். மற்ற கூட்டத்தாரோ அவருடைய மனுஷீக தன்மையை குறித்து பேசாமல் அவர் பெரிய தேவனானவர், ஆகவேதான் அவரால் பரிசுத்தமாய் வாழ முடிந்தது, ஆகவேதான் அவரால் அற்புதம் செய்ய முடிந்தது என்று சொல்லி அவருடைய தெய்வீக தன்மையை மட்டும் குறிப்பிட்டுவிட்டு மாம்சத்தில் வந்த தேவன் என்பதை உணரத் தவறிவிடுகிறார்கள். முதலாம் ஆதாமை கர்த்தர் சிருஷ்டிக்க நினைத்த போது நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷரை உண்டாக்குவோமாக ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறு என்று சொல்லி ஆதாமை உண்டாக்கினார். ஆனால் இரண்டாம் ஆதாமாகிய இயேசுவை பூமிக்கு அனுப்ப சித்தமான போது தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படியாகவும் மட்டுமல்லாமல் பூரண மனிதனாகவும் பூரண தெய்வமாகவுமே அனுப்ப சித்தமானார். முதலாம் ஆதாம் பாவத்தில் வீழ்ந்தான். இரண்டாவது ஆதாம் பாவத்தை ஜெயிக்கிற பாவ நிவாரண பலியாக தன்னையே ஒப்புக் கொடுத்தார். முதலாம் ஆதாம் சாத்தானுக்கு அடிமையானான். ஆனால் இரண்டாம் ஆதாமோ சாத்தானின் தலையை நசுக்கி அவன் மேல் நமக்கு ஜெயத்தை கொடுத்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபத்தி இரண்டில் ஆதாமுக்குள் எல்லோரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள் என்றும் முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான் என்று எழுதியிருக்கிறது. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவி ஆனார் என்று அதே அதிகாரத்தின் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்திலும் எழுதியுள்ளார்.
தேவ பிள்ளைகளே, கிறிஸ்து பூரண மனிதனாகவும் பூரண தெய்வமாகவும் பிறந்தது நமக்கு எத்தனை பெரிய ஆசீர்வாதம். நமக்காகவே அவர் மாம்சமானார். அவரே நம்முடைய முன்னோடி, முன்மாதிரி. அவரே நம் ஆண்டவர். நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி ஒன்று.